ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஸ்ரீமடம் சமஸ்தானம் மதுரை சொக்கிக்குளம் பெசநகர் கிளையில் காஞ்சி சங்கராச்சாரியார் சங்கர ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் 57வது ஜெயந்தி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி சிறப்பு ஹோமங்கள், மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மடம் பொறுப்பாளர்கள் வெங்கடேசன், ஸ்ரீனிவாசன், சங்கரராமன் மற்றும் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு பங்கேற்றனர்.
விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் 57வது ஆராதனை விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஆயுஷ் ஹோமம், ஆவந்தி ஹோமம், எல்லா ஹோமமும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பெரியவாளோட மடத்துக்கு ரொம்ப இது பண்ணி பிரயத்தனப்பட்டு எல்லாம் செஞ்சுருக்கா. அவள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம், எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்னு நாங்கள் வேண்டி உலக சேமத்துக்காக நாங்கள் ஹோமம் பண்ணுறோம். அவளுக்கு இது பண்ணுறோம். சாயங்காலம் இந்த சோமவாரம் இது பிரதோஷ பூஜை இருக்குது. எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. சிறப்பு நிகழ்ச்சியாக இன்று அவருடைய பிறந்த நாளை ஒட்டி அவர் ஜெயந்தியை முன்னிட்டு தங்க கவசம் காமாட்சி அம்மனுக்கு சாத்தியிருக்கு.
காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய 57வது ஜெயந்தி விழா மதுரை சொக்கிகுளம் பெசன்ட் ரோட்டில் அமைந்திருக்கிற காஞ்சி காமகோடி பீட மதுரை மடத்திலே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடமாடும் தெய்வமாய் விளங்கி நானிலத்தில் உள்ளவர்களை எல்லாம் நல்வழிப்படுத்திய காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவா ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை தொடர்ந்து நம்முடைய காஞ்சி சங்கராச்சாரியார் சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அற்புதமான அறப்பணிகளை ஆற்றி வருகிறார். அவருடைய ஜெயந்தி, அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு மதுரை சொக்கிகுளம் சங்கர மடத்தில் அதிருத்ர மகா யாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இங்கே காமாட்சி அம்பாளுக்கு தங்க கவசம் சார்த்தப்பட்டிருக்கிறது. இங்கே மதுரை மடத்தில் தினந்தோறும் வருகிற பக்தர்களுக்கெல்லாம் அன்னதானம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த மடம் இன்றைக்கு ரொம்ப அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காஞ்சி மடம் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமியுடைய அருள் ஆசிதான். இங்கே இந்த மடத்தினுடைய பொறுப்பாளர் அருமைக்குரிய வெங்கடேசன் அவர்கள் அதுபோல அதனுடைய மேலாளராக இருக்கிற இரண்டு பெருமக்களும் இங்கே இருக்கிறார்கள். இங்கே மதியம் வரை நடந்து மதியம் அன்னதானம் இருக்கிறது. அதே போல் வழக்கம் போல அன்னதானமும் இங்கே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எல்லாம் வல்ல நம் ஜெகத்குருவின் திருவருளால் இந்த நாள் இனிய நாளாக அமைய அன்பு பிரார்த்தனைகள். ராம் ராம். ஓம் ஸ்ரீ பெரியவா திருவடிகளே சரணம்.